கும்மிடிப்பூண்டி பேரூராட்சி பகுதிக்குட்பட்ட தாமரை ஏரியில வந்து சிப்காட் தொழிற்சாலைகள்ல இருந்து கழிவுநீர் கலக்கிறதா வந்து நம்மளுக்கு தகவல் வந்துச்சு. நம்முடைய மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய கும்மிடிப்பூண்டியில இருக்க பொதுமக்கள், ஊடக நண்பர்கள் எல்லாரும் வந்து அந்த கோரிக்கையை சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து நம்ம ஆய்வு பண்ணோம். அதுல வந்து ஆஹ் அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மாசு கட்டுப்பாட்டு வாரியம், நம்மளுடைய ஆரணியார் உபகோட்டத்துடைய கோட்டத்தினுடைய செயற்பொறியாளர், நம்முடைய பிஓ சிப்காட் இவங்க மூலியமா இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணி அதுல வந்து லேப் டெஸ்ட்டும் எடுத்து லேபுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அந்த ரிசல்ட்ஸும் பார்த்துருப்போம். அது போக வேற என்னென்ன நடவடிக்கைகள், எங்கெங்கெல்லாம் கழிவு நீர் அதிகமா வந்திருக்கு, சிப்காட்ல இருக்க தொழிற்சாலைகள் வந்து அவங்களோட ஆஹ் சுத்திகரிப்பு நிலையங்கள் உள்ள இருக்கிற நிலையங்களை கரெக்டாக ஆப்ரேட் பண்றாங்களா, இது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள சொல்லியிருக்கோம். இதெல்லாத்தையும் பண்ணதுக்கு அப்புறம் ஷார்ட் டேர்மா என்னென்ன பண்ணணும், லாங் டேர்ம் மெஷர்ஸாக அந்த கம்பெனிஸ்க்கு என்னென்ன சொல்லணும்ட்டு அடுத்த வாரம் ஒரு ஆய்வு கூட்டம் நடத்தி அது தொடர்பாக மேல் நடவடிக்கை எடுக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் இதுதான் மெயின். இங்க இங்க தான் டைரக்ட் இன்லெட் இருக்கு. இதை பார்த்து.